அம்மனமாக்கி ரோட்டில் விட்டு தண்ணி தள்ளி விட்டு அல்லது உடுப்பில்லாமல் பார்க்கறது பார்த்து இன்பம் அடைகிறதா இனம்தான் இந்த சிங்கள இனம். இதை நீங்கள் இது எங்கட வர அந்த தண்ணியை குடிக்க சொன்ன இனம், குடிக்க சொன்னவங்க நாங்கள் உயிருக்கு போராடி கொண்டு வாயில பால் குடிச்சேன்டா ஒவ்வொரு தமிழனும். சங்கு சின்னம் அரியநேந்திரன் ஐயா. நீ சாதனை பாடடா Keddije Kili உதுவும் ஒரு கதை அண்டு. சங்கு மூலங்கடா தமிழா நீ சாதனை பாடடா கவிஞா. விஷயத்துக்கு வரேன். இந்த வீடியோ கொஞ்சம் நீண்டு கொண்டு போகும். காரணம் அரசியல் நான் செய்கிறேன்ல, காலத்தின் தேவை கருதி இனத்தின் தேவை கருதி அரசியல் செய்கிற அரசியல் சம்பந்தமான ஒரு காணொலியை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். இது போர்ப்பறையில் பயன்படுத்துகிற சங்கு, சங்கநாதம். இது நல்லதுக்கு முதலாம் கெட்டதுக்கு முதலாம். நான் நல்லதுக்கு முதலன் கெட்டதுக்கு முதலன். என்ன சொல்ல வாரேன்டா, எங்களுடைய வார மாதம் வார இலங்கைன்ற ஜனாதிபதி தேர்தலில் எங்களோட தமிழ் வேட்பாளர், தமிழ் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர் அரியநேந்திரன் ஐயா சங்கு சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவரை ஏன் நாங்கள் ஆதரிக்கணும், மற்றவையை ஏன் நாங்கள் ஆதரிக்கக்கூடாது என்றதான் என்னுடைய நோக்கம். முதல்ல ஏன் நாங்கள் ஆதரிக்கணும்ன்றதுக்கு ஒரு சங்க உதுவம். இது நாங்கள் ஏன் ஆதரிக்கணும்ன்றதுக்கு. இந்த 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் சண்டை முடிஞ்சா பிறகு இன்றைக்கு 15 வருஷம் இந்த சிங்கள ஆட்சியாளர்கள் எங்களுக்கு என்ன தந்திருக்கணும் அல்லது என்ன தீர்வை தந்திருக்கணும்? காணாமல் ஆக்கப்பட்டாக்களை எங்க அல்லது இருக்கணும் அல்லது இல்லை, உயிரோட இருக்கணுமா இல்லையான்னு சொல்லியிருக்கணுமா? இல்லை. எங்கட காணிகளை அவையை பிடிச்சி வச்சுக்கொண்டு எங்கட காணிக்குள்ள ஆமி கேம்பை போட்டுக்கொண்டு எங்கட ஏரியாவில் பேரியரை போட்டுக்கொண்டு இருக்கிற இவியல் விட்டுச்சினமா? ஒன்று ரெண்டு விட்டிருக்கணும். அதுவும் எத்தனையோ போராட்டம், எத்தனையோ அழுத்தங்கள், எத்தனையோ சவால்களின் மத்தியில் தான் விடுபட்டிருக்கு. வடிவா யோசிச்சு பாருங்க, எங்கட வடக்கு கிழக்கில் எத்தனை விகாரைகளை கட்டியிருக்கிறாங்க. விகாரைகளை கட்டுறதுக்கு தேவை இருக்கா? அல்லது வடக்கு கிழக்கில் சிங்கள மக்கள் இருக்கிறாங்களா? என்னத்துக்காக இந்த விகாரைகளை திட்டமிட்டு விகாரைகள் அமைக்கிறது, எங்கட கோயில்களில் உள்ள தொல்பொருளை இல்லாமல் மாற்றி அதை வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களத்துக்குரியன்னு சொல்லி தங்கட சிங்களமயமாக்குறது எவ்வளவு தான் செய்திருக்கிறாங்க இந்த 15 வருஷத்தில். எவனாவது ஈவின் எங்கட தமிழ் பிரதிநிதிகளோட உட்பட கேட்கிறேன், நாங்கள் தெரிவு செய்து பாராளுமன்றத்தில் விட்டுக்கிறோம், இவங்களையும் சேர்த்து தான் கேட்கிறேன். இவங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் எங்களுக்கு சங்க ஊதினவங்க இந்த 15 வருஷமும். தமிழராக பிறந்த நாங்கள் ஒவ்வொருத்தரும் இவங்கள் எல்லாருக்கும், அதாவது சிங்களவர்களுக்கு, சிங்கள அரசியல்வாதிகளுக்கு வால் பிடிக்கிறவங்களுக்கும் சங்குதுவம், அதே போல் இந்த சிங்கள ஆட்சியாளர்கள் இவங்களுக்கும் சேர்த்து ஒரு சங்குதனம் காண்டி தான் அரியநேந்திரன் ஐயாவை எங்கட தமிழ் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுத்து ஒரு தமிழ் வேட்பாளராக தெரிவு செய்து வச்சுக்கிறோம். சரிதானே? நீங்கள் கேட்பீங்கள், சிங்கள நாடு இலங்கை ஒரு சிங்கள நாடு, இந்த சிங்கள நாட்டில் எப்படி தமிழன் ஜனாதிபதியாக வரலாமென்று? வரையிலாது. நீங்கள் இப்படித்தான் முழு தமிழாக்களும் போட்டாலும் வரையலாது. ஆனால் போட்டுத்தான் ஆகணும். நாங்கள் இந்த சிங்களவருக்கு போடாமல் இவருக்கு போட்டு உலக நாடுகளுக்கு நாங்கள் ஒரு தனி தமிழ் மக்கள் அல்ல தனி பிரதிநிதிகள் எங்களுக்கும் சிங்களவர்களுக்கும் ஆகாது. எங்கட ஓட்டு தமிழர்களுக்குத்தான். எங்களுக்கு ஒரு சுய நிர்ணய உரிமை கிடைக்கணும், அல்லது எங்களுக்கு ஒரு தனி நாடு கிடைக்கணும். நாங்கள் இவர்களோடு சேர்ந்து வாழ இயலாதுன்றதை உலகத்துக்கும் ஐநாவுக்கும் சொல்கிறதுக்கு தான் எங்கட தமிழ் வேட்பாளர் இந்த சங்கு சின்னத்தில் அரியநேந்திரன் ஐயா நிற்கிறார். அவருக்கு சங்கில வாக்கு போடுறது ஒவ்வொரு தமிழன்ற கடமையும். தமிழனுக்கும் இந்த சங்க பாக்கைகளில் ஞாபகம் வரணும். எங்கட 83க்கு முற்பட்ட கலவரத்தில் இருந்து 83ல இருந்து 83க்கு பிறகுதான் போராட்டம் இவ்வளவு பெருசாக நடந்து 2009 வரைக்கும் போராட்டம் கொண்டு போகப்பட்டது. இந்த இதுக்கு பிறகு இந்த காலத்தில் இந்த போராட்டம் 2009லேருந்து 78லேயே 78க்கு முன்னுக்கே நீங்கள் பாருங்க, இதில் நடந்த எங்களுக்கு நடந்த அவலங்களை இளைய சமுதாயம், அதாவது இந்த 2K கிட்ஸுக்கு சொல்லிக் கொடுங்க என்னத்துக்காண்டி நாங்கள் சங்குக்கு வாக்களிக்கணுமெண்டு. எங்களுக்கு சிங்களவர்களால் சிங்கள அரசியல்வாதிகளால் எங்களுக்கு என்னென்ன நடந்ததுண்டு இந்த 2K கிட்ஸுக்கு 19 கிட்ஸும் 18 கிட்ஸும் 17 ஓல்டு அங்கிள் மாரும் என்னத்துக்காண்டி இந்த ஏகேயை எங்களோட மக்கள், அதாவது எங்களோட விடுதலை புலிகள் என்ன காரணத்துக்காக ஏகேயை தூக்கின வேண்டு இந்த 2K கிட்ஸுக்கு சொல்லுங்க. தயவு செய்து வரலாறை படியுங்க. முள்ளி வாய்க்காலில் கொத்து குத்தா குண்டு போட்டு கஞ்சிக்கு லைனில் நின்ற அம்மாக்கள், பால்மாவுக்கு லைனில் நின்ற கர்ப்பிணி தாய்மார்கள் எவ்வளவு பேரை கொத்து கொத்தா கொண்டிருப்பாங்கன்ட்டு கண்ணுக்குள்ள வந்து போகுது ஒவ்வொருத்தரும். அது மகிந்த ஆட்சியாக இருக்கட்டும், ரணில் ஆட்சியாக இருக்கட்டும், சந்திரிகா ஆட்சியாக இருக்கட்டும், பிரேமதாச ஆட்சியாக இருக்கட்டும், எல்லாற்ற ஆட்சியிலையும் நாங்கள் அனுபவிச்சது துன்பம்தான். இன்றைக்கு வந்து நின்று கொண்டு எங்கட தமிழ் ஓட்டை, தமிழற்ற ஒவ்வொரு தமிழற்ற ஓட்டையும் கேட்டு வந்து நிற்கிறாங்க. தாங்கள் வின் பண்ணி ஒருதன் கூட எங்களுக்கு வாக்குறுதி தரையில்லை. எங்களுக்கு ஒரு சுய நிர்ணய உரிமையை தருவோம் என்று சொல்லி ஒரு அரசியல் தலைவர் கூட எங்களுக்கு வாக்குறுதி தரையில்லை. இப்போ எலெக்ஷன் நிற்கிற மஹிந்தவா இருக்கட்டும், அல்லது சஜித்தா இருக்கட்டும், அல்லது ரணிலா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஓகே, காணாமல் போனாக்களை நாங்கள் கண்டுபிடிச்சி தரலாம், அல்லது உங்களுக்கு ஒரு தீர்வு தரலாம், அல்லது உங்களுக்கு ஒரு சுயநிர்ணய உரிமையை தரலாம் என்று சொல்கிறதுக்கு இங்கே யாருமே முன்னுக்கு வரையில. அப்போ என்னத்துக்காக நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடணும்? ஒரே ஒரு சான்ஸ் உங்களுக்கு, ஒரே ஒரு சான்ஸ் தான் இருக்குது. இந்த சான்ஸ் எங்களோட தமிழ் பிரதிநிதி அரியநேந்திரன் ஐயாவுக்கு ஓட் பண்ணுங்க. அதாவது சங்கு சின்னத்தில் வயது போன அம்மா, தாத்தா, பாட்டி யாராக இருந்தானே ஓட்டு போடுறதுக்கு தகுதியுள்ள ஒவ்வொரு தமிழனையும் கொண்டு சங்கு சின்னத்தில் ஓட்டு போட வைக்க வேண்டியது எங்கட கடமை. ரெண்டாவது கேட்பீங்கள், நீங்கள் வெளிநாட்டில் போயிருந்து கொண்டு இப்படி இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக ரெண்டு கதைக்கிறீங்கள், ரெண்டு கதைப்பீங்கள். ஓம், இதுக்கு இல்லாமல் தான் தப்பி இங்கே ஓடி வந்த நாங்கள். மனம் கேட்குதில்லை. எங்கட மக்களுக்காண்டியும் எங்கட உறவுகளுக்காண்டியும் கதைக்க வேண்டிய கட்டாயத்திலேயும் கதைப்போம். நாங்கள் எங்கட உயிர் இருக்கும் வரையும் ஒவ்வொரு தமிழனும் புலம்பெயர்ந்து வாழ்கிற ஒவ்வொரு தமிழனும் கதைப்பாங்கள். புலம்பெயர்ந்து வாழ்கிற ஒவ்வொரு மக்களும், ஒவ்வொரு தமிழ் மக்களும் அங்கே நீங்கள் நினைக்கலாம் புலம்பெயர்ந்து வந்து நாட்டை பற்றி சிந்திக்க இல்லை. ஒவ்வொருத்தரும் நாட்டை பற்றி சிந்திச்சு பொருளாதாரத்திலையும் சரி, வடக்கு கிழக்கில் உள்ள ஒவ்வொரு பொருளாதாரத்திலையும் எங்கட புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட காசு அல்லது உழைப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லாதீங்க. அல்லது இன்றைக்கு 15 வருஷத்தில் எங்கட புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் ஆட்கள் இருந்தபடியாக தான் ஓரளவுக்காவது வடக்கு கிழக்கை நாங்கள் பொருளாதாரத்தால் உயர்த்தி இருக்கிறோம். அதை இட்டு புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு ஊரில் உள்ள தமிழர்கள் நன்றி சொல்லுங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கிறதால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம். இது உண்மை, இது அறம். அறத்தின் வழியில் நின்று ஒரு சங்க ஊதுங்க. யார் யாருக்கெல்லாம் செத்த விட்டு சங்கு ஊதணும்னு சொல்கிறேன். கட்சிகளை உடைச்சி, தமிழ் கட்சிகளை உடைச்சி, தமிழ் கட்சிகளுக்கு ஊடுருவி, தமிழ் கட்சிகளுக்கு ஊடுருவி, தமிழ் கட்சிகளை பிளவுபடுத்தி சிங்கள கட்சிகளோட சேர்ந்து நின்று இன்றைக்கு தமிழர்கிட்ட வந்து சிங்கள கட்சிகளுக்காக ஓட்டு கேட்குறாங்களே, அவங்களுக்கு ஒரு சங்கு ஊதுங்க. தமிழ் பிரதிநிதிகளை, தமிழ் போதகர்களை, தமிழ் ஆசிரியர்களை, தமிழ் அரசியல்வாதிகளை கொண்ட தமிழர்கள் ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் சிங்கள கட்சியோட போய் நின்று தமிழர்கிட்ட ஓட்டு கேட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு சங்கம் ஊதுங்க. அதே போல் கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொண்டு போட்டு கொத்து கொத்தா முள்ளிவாய்க்காலில் வந்து எங்களை கொண்டு கொத்து கொத்தா எங்கட ஹாஸ்பிட்டல் வழியாக காயக்காரரை கொண்டு வச்சு கொத்து கொத்தா கண்ணுக்கு முன்னால் சாக விட்டு எல்லாத்தையும் நடத்தின இந்த சிங்கள அரசியல்வாதிகள், மகிந்த அணியாக இருக்கட்டும் அல்லது சஜித் அணியாக இருக்கட்டும் அல்லது ரணில் அணியாக இருக்கட்டும், எந்த அணியாக இருந்தானே எங்களுக்கு ஒன்றுதான். எந்த சிங்களவனும் எங்களுக்கு தீர்வு தர போகிறதில்லை. எந்த சிங்களவனும் எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை தர போகிறதில்லை. சிங்களவருக்குள்ள அதே உரிமையை எங்களுக்கு ஒரு நாளும் தரப்போகிறதில்லை. அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு சங்க ஊதுங்க. தமிழராக இருந்து சங்க ஊதுங்க. ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க, சிங்களவர் எப்பயும் சிங்களவர்கள் தான். அவர்களுடைய மனநிலையை நான் படித்து கொண்ட மன இல்லை. அதாவது ஜேவிபி கலவரத்தில் சிங்களவருக்கும் சிங்களவருக்கும் சண்டை நடந்த போது ஜேவிபி கலவரத்தில் ஒரு கதிர்காமத்து அழகி என்று சொல்லி ஒரு பெண்ணை நிர்மாணமாக்கி அவளை நடு ரோட்டில் நடக்க வச்சு பல பேர் பல சிங்கள காடர்களால் வன்புணர்வு செய்யப்பட்டு, அதாவது உடுப்புகள் இல்லாமல் எல்லாரும் மக்கள் மத்தியில் நடக்க விட்டு கொண்டவங்க. அதே மாதிரி முள்ளிவாய்க்காலில் எத்தனையோ தமிழாக்களை, தமிழ் அக்காமார அம்மாமார உடுப்பில்லாமல் மானவங்கப்படுத்தி கற்பழித்து ஆக்களை இல்லாமல் செய்தவங்க. அவங்களோட மனநிலையில் ஒரு ஆக்களை பழி வாங்குறேன்னு சொன்னால் உடுப்பில்லாமல் பார்த்தா தான் திருப்தி அடைகிற இல்லை மனநிலையில் தான் அவங்க இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இது பாமர மக்கள்ல இருந்து படித்தவன் வரை வந்தவன் எல்லாம் இருக்கிறான். ஏன் சொல்கிறேன்டா, படித்தவங்கள் கொழும்பு கோல்பேஸில் வந்து இந்த மஹிந்தக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்து இந்த மஹிந்த தரப்பு போய் சண்டைக்கு போவைக்கல இந்த படித்த அணியும் இந்த படிக்காத அந்த மஹிந்த அணியை பிடிச்சி உடுப்பில்லாமல் அம்மனமாக்கி ரோட்டில் விட்டு தண்ணிக்க தள்ளி விட்டு அல்லது உடுப்பில்லாமல் பார்க்கறது இன்பம் அடைகிறதோ இனம்தான் இந்த சிங்கள இனம். இதை நீங்கள், இது எங்கட வரலாறு இருக்குது. இது நான் நீங்கள் சொல்லுவீங்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக நான் கேட்கிறேன். சிங்கள மக்கள்கிட்ட மனநிலையை சொல்கிறேன். சொந்த இனத்துக்கே அந்த வேலை செய்கிற அந்த இனம் எப்படி எங்களுக்கு ஒரு தனி நாட்டை பிரித்து தரும் அல்லது எங்களுக்கு ஒரு சுய நிர்ணய உரிமையை தரும்? ஒருபோதும் சிங்களவன் சிங்களவன் தான், தமிழன் தமிழன் தான். அதனால தான் சிங்களவனுக்கு ஒரு சங்க ஊதுங்க, சிங்களவருக்கு சிங்கள பிரதிநிதிகளுக்கு வாழ் பிடிக்கிறவங்களுக்கு ஒரு சங்க ஊதுங்க. எங்கட அரியநேந்திரன் ஐயாக்கு ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் ஒரு தமிழ் பிரதிநிதியை நிறுத்தி அவருக்கு இந்த அரியநேந்திரன் ஐயாவை நிறுத்தி அவருக்கு ஒட்டுமொத்த தமிழரும் இந்த சங்க ஊதி சங்கு சின்னத்துக்கு ஒரு வாக்கை போட்டு உலகத்துக்கு சொல்லுவோம், நாங்கள் ஒரு தனிப்பெரும் தனி இனம், தமிழ் இனம். நாங்கள் தனியாக வாழ்கிறதுக்காக ஆசைப்படுறோம் அல்ல தனியாக வாழ்ந்த இனம், எங்களுக்குன்ற ஒரு தனி நாட்டுக்காண்டி போராடிய இனம். இந்த போராடி ஒரு 50,000க்கு மேற்பட்ட மாவீரர்களை எங்களோட இனத்துக்காண்டி கொடுத்த இனம். தர்மத்தின் வழியில போராடின இனம், அதர்மத்தின் வழியில போராடையில தர்மத்தின் வழியில போராடின இனம். கடவுளா பார்த்து தான் தர்மம் வெல்லோணும் பண்றதுக்காண்டி ஒரு சங்கு சின்னத்தை கொடுத்துருக்கினம் எங்கட அரியநேந்திரன் ஐயாக்கு. மானமுள்ள ஒவ்வொரு தமிழனும், தோஷமுள்ள ஒவ்வொரு தமிழனும், ஒரு தமிழ் அம்மா அப்பாவுக்கு பிறந்த ஒவ்வொரு தமிழனும், தமிழ் தாயில பால் குடிச்சேண்டா ஒவ்வொரு தமிழனும் சங்கு சின்னம் அரியநேந்திரன் ஐயா ஓட்டு பண்ணுங்க. கேட்பீங்கள், அரியநேந்திரன் ஐயாவுக்கு ஓட்டு போட்டால் எங்களுக்கு இந்த அரியநேந்திரன் ஐயா ஜனாதிபதியாக வர வராண்டு வரமாட்டார். உலகத்துக்கு சொல்லலாம், உலகத்துக்கு ஒண்டியே ஒன்று சொல்லலாம், நாங்கள் இன்றைக்கும் எங்களோட உரிமைக்காண்டி போராடுறோம். சிங்களவரோட எங்களோட நாங்கள் சேர்ந்து வாழையிலான்றதுக்கு இது ஒரு அடையாளம். வடிவா யோசிச்சு பாருங்க, கண்ணை மூடி ஒவ்வொரு தமிழரும் யோசிச்சு பாருங்க. நானும் யோசிக்கிறேன். இதே இடத்துல 2009ஆம் ஆண்டு முள்ளி வாய்க்காலில் நாங்கள் கொத்து கொத்தா சாயக்கில்ல அல்லது குடிக்கிறதுக்கு சிங்கம் ஆமிட்ட தண்ணி கேட்கல, அந்த நந்திக்கடலில் வந்த தண்ணியை புணங்கள் புழுத்த உடம்புகள் எல்லாம் கிடந்த அந்த தண்ணியை குடிக்க சொன்ன இனம், குடிக்க சொன்னவங்க. நாங்கள் உயிருக்கு போராடி கொண்டு கேட்கல, பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி போட்டு அந்த இடத்துக்குள்ள கொண்டு கொத்து கொத்து கொத்தா கொண்டவங்க. ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் காயப்பட்டு வந்த ஆக்களை கொத்து கொத்தா கொண்டவங்க. அந்த இடத்துல நின்று வேலை செய்த நான் ஒவ்வொரு மருத்துவமனைக்கே நான் நின்று வேலை செய்தேன், எனக்கு தெரியும் அதுன்ற வேலை. இன்றைக்கும் சொல்கிறேன், டாக்டர் சுகுமாரண்யன்னு சொல்லி ஒரு ஒரு எங்கட எங்கட தமிழினத்தின் ஒரு கதாநாயகன். அப்படி அந்த மனுஷன் அந்த கடைசி நாளில் கடைசி மருத்துவர் முள்ளிவாய்க்காலில் ரெண்டு வேலை செய்த அந்த மருத்துவர் எங்கே இருக்கிறார்கள் தெரியாது. அவர் கூட அவர் அந்த கடைசி நிமிஷங்களில் காயம் உயர்ச்சி காயம் என்ன சொல்கிறது, நாங்கள் தப்பி போகிறோமோ இன்னமோ தெரியல, கடைசி நிமிஷம் வரையும் காயப்பட்ட ஆட்களுக்கு காயம் கட்டணும், மருந்து கட்டணும், வேலை செய்யணும் நின்று வேலை செய்தவர். ஏன் நான் இப்போ அவரை சொல்கிற உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இந்த மருத்துவர் அர்ஜுனாவை எல்லாருமே தூக்கி வச்சு காய்ச்சி நிற்கிறோமில்ல, உண்மையாக நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் வேலை செய்த பல மருத்துவர்கள் அவனவன் தங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். யோசிச்சு பாருங்க, டாக்டர் அர்ஜுனா மக்களுக்கு வந்து வேலை செய்ய சேவை செய்ய போகிறோன், மக்களுக்காக ரெண்டு ஃபீல்டுக்கு நிற்க போகிறோன்னு சொல்லி போட்டு கடைசியாக போய் சஜித்தோட போய் நின்று கொண்டு ஒரு சிங்கள தலைவருக்கு ஓட்டு போட்டு சொல்லி போய் சஜித்திட்ட போய் நிற்கிறார். அப்போ கொண்ட விளங்கி கொள்ளுங்க, எங்களுக்கு ஒரே ஒரு தலைவர் தான், தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன். அவர் தான் எங்களோட தமிழ் தலைவர். இனி எந்த தலைவர் வந்தும் அவற்றை இடத்தை நிரப்ப இயலாது.
இதுதான் வரலாறு. வித்தின் 45 நாளில் இந்த டாக்டர் அர்ஜுனா வந்து ஒரு சிங்கள தலைவரோட போய் நின்று சிங்கள தலைவருக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் சிங்கள தலைவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார். உண்மையாக சொல்கிறேன், எங்களை இவர் இன்றைக்கு இந்த அரியநேந்திரன் ஐயா கூட என்னத்துக்காக வந்து நிற்கிறாருன்னு சொன்னால், எங்கட இனத்துக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும், அதுன்னு ஒரு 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 மயிர்கல்லா நிற்கிறார். அவர் ஒரு மயிர்கல்லா நிற்கிறார். ஒவ்வொரு தமிழாக்களும் எங்கட உணர்வு, எங்கட சக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தி இந்த சங்கு சின்னத்துக்கு நாங்கள் வந்து சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்போம். ஆர் ஆருக்கு சங்கு ஊதணும்னு சொல்லிட்டேன். அதே போல் என்ன சொல்கிறது, எங்கட தமிழனாயிருந்து சிங்களவனுடைய கூட்டு சேர்த்து எங்கட தமிழாக்களையே கொண்டவங்கள் எங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தாரணும்னு சொல்லி எங்களை ஏமாற்றி எங்கள்கிட்ட வாக்கு கேட்டவங்கள். அதே போல் எங்கட ஊரில் உள்ள அரச நிறுவனங்களில் சிங்களவருக்கு வேலை கொடுத்து எங்கட ஊரை கொண்டு வந்து சிங்கள மயங்களாக்கினவங்களுக்கு எதிராக எல்லாம் ஒரு சங்கு எப்படி ஊதணுமெண்டா ஊதி காட்டுறேன்னு பாரு. இந்த சங்கு யாருக்கு? இந்த சங்கு எங்களை ஏமாற்றி எங்களை ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வர விடாமல் எங்களை அடித்து அமர்த்தி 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 சிங்களவனுக்கு வால் பிடிச்ச அத்தனை பேருக்கும் இந்த சங்கு. அதே போல் எங்கட சங்கநாதம், ஒவ்வொரு தமிழனும் ஊத வேண்டிய சங்கநாதம், அந்த சங்கநாதத்தை நான் ஊதுறேன் பாருங்க. இது எங்கட சங்கநாதம். விளங்குதா? ஒவ்வொரு தமிழ் மக்களும், தமிழை நேசிக்கிற ஒவ்வொரு தமிழ் மக்களும் இந்த சங்கில சத்தியம் செய்வோம். நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த சங்கு சின்னம் அரியநேந்திரன் ஐயாக்கு வாக்களிக்கிறோம். நாங்கள் தமிழர்கள்ன்றதை உலகத்துக்கு எடுத்து சொல்கிறோம். தமிழர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே மூச்சா தனி தமிழீழம் அல்லது தனி அரசு, தமிழ் அரசு என்றதில் உறுதியாக இருக்கிறோம் என்று உறுதி எடுத்து இந்த சங்க ஊதி முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதை என்று.